இந்த உலகத்துல பல மர்மங்கள் நிறைஞ்ச இடங்களுமே இருக்கு. அதுலேயுமே பல மர்மங்கள் நிறைஞ்ச கோவில்களுமே இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு செக்மெண்ட்டா இதுக்கு முன்னாடியே நம்மளோட சேனல்ல ஒரு வீடியோ பார்த்துருப்போம். ஸோ இப்போ இந்த வீடியோல அதை தாண்டியும் இருக்கக்கூடிய ஒரு சில கோவில்கள் இருக்கக்கூடிய மர்மங்கள்லாம் என்னென்ன, அந்த மாதிரி என்னென்ன கோவில்லாம் இருக்கு அப்படின்ற அந்த ஓவரால் வீடியோ மாதிரி தான் இதை பார்ட் டூ வீடியோவா நீங்க பார்க்க போறீங்க. இங்க ஒருவேளை பார்ட் ஒன் வீடியோ பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோவை பார்த்துட்டு கூட நீங்க திருப்பி பார்ட் ஒன் வீடியோ போய் பார்க்கலாம். நான் அந்த வீடியோக்கான லிங்கை இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்லையும் கார்ட்ஸ்லையுமே நான் லிங்க் தரேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானே பிரஸ் பண்ணிட்டு அப்படியே ஆல் ஆப்ஷனையும் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போற வீடியோஸ் உங்களால் ரெகுலராக பார்க்க முடியும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நம்ம முதல்ல பார்க்கக்கூடிய temple Chennakesava temple, the unmatched perception. கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பிரபலமான கோவில்ல இதுவும் ஒன்று நம்ம நம்ம இந்த சென்னகேசவா டெம்பிளை சொல்லலாம். இப்போ இருக்கக்கூடிய மாடர்ன் ஸ்கல்ப்சர்ஸால கூட இதை திருப்பியுமே ரெப்ளிகேட் பண்ணணும் அப்படின்னா ரொம்பவே கஷ்டன்ற அளவுக்கு தான் இந்த ஒரு கோயிலை வந்து அவங்க உருவாக்கியிருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் இந்த கோயிலில் இருக்கக்கூடிய சிற்பங்கள் தான். இந்த கோயில உங்களுக்கு கிபி பன்னெண்டாம் நூற்றாண்டுல தான் உருவாக்கப்பட்டிருக்கு. இதுல உங்களுக்கு புராண கதைகள்ல வரக்கூடிய கதாபாத்திரங்கள், நடன மங்கைகள் ஒரு ஒரு கல்லுமே ரொம்பவே துல்லியமா செதுக்கப்பட்டிருக்கு. அதுலேயும் முக்கியமா ஒரு ஒரு சிற்பங்களுக்குள்ளேயுமே ஒரு இடைவெளி மூலியமா நீங்க வந்து லைட்டை அந்த சிற்பங்கள் மேல அடிச்சாலுமே அந்த லைட் உங்களுக்கு ஊடுருவி உள்ள போகிற மாதிரி தான் ஒரு ஒரு சிற்பங்களுமே கிரியேட் பண்ணப்பட்டிருக்கு. ஆனா இப்போ வரைக்குமே ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்பேற்பட்ட ரொம்பவே நுட்பமான டீடைலிங் இருக்கக்கூடிய இந்த மாதிரி ஸ்கல்ப்சர்ஸை எப்படி அந்த காலத்து சிற்பிகள் உருவாக்கியிருப்பாங்க அப்படின்றதும், அவங்க இதை கிரியேட் பண்றதுக்கு எந்த மாதிரியான தொழில்நுட்பங்களை பயன்படுத்தியிருப்பாங்க அப்படின்றதும், ஸ்டோன் கட்டிங் மெத்தடை எந்த மாதிரி அவங்க யூஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்ற எல்லாமே ஒரு மர்மமான முறையில தான் இருக்கு. ரெண்டாவது பார்க்கக்கூடிய temple Virupaksha temple, the ancient optical illusion. கர்நாடகாவில் இருக்கக்கூடிய விருபாக்ஷா டெம்பிள் உங்களுக்கு ஹம்பின்ற இடத்துல தான் உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த கோயில் சிவன்கான கோயில தான் இருக்கு. ஸோ இந்த கோயில் உங்களுக்கு கிபி ஏழாம் நூற்றாண்டுல உருவாக்கப்பட்டிருக்கு. அண்ட் இது விஜயநகர பேரரசுனால தான் இந்த கோயில் கட்டப்பட்டிருக்கு. அதுவும் எப்பனா ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி. அதே சமயத்துல இந்த விருபாக்ஷா டெம்பிள் இப்போ வந்து பாத்தீங்கன்னா யுனெஸ்கோ பாரம்பரிய சின்னத்துல ஒரு இடமா இருக்கு. இங்கேயுமே உங்களால பலவிதமான தூண்கள், அதே சமயத்துல பல இசை உருவாக்குற மாதிரி கட்டப்பட்ட தூண்கள் அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்களை உங்களால பார்க்க முடியும். இந்த கோயில்ல ஒரு மர்மமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இந்த கோவிலுக்குள்ள ஒரு சின்ன துவாரம் இருக்கு. அந்த துவாரம் வழியா வரக்கூடிய வெளிச்சம் அங்க இருக்கக்கூடிய சவருல உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும்போது இந்த கோவிலோட கோபுரம் அப்படியே இன்வெர்டடா தெரியும் அப்படின்னு நம்ம நம்ம சொல்லலாம். இதை உங்களுக்கு பின்ஹோல் கேமரா பினாமினன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பட் இந்த ஒரு விஷயம் இப்ப நடந்திருந்தா இது ஒரு பெரிய ஆச்சரியப்படக்கூடிய விஷயமா இருக்காது. ஆனா ஆயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த பின்ஹோல் கேமரா எஃபெக்டை எப்படி வந்து அவங்க பயன்படுத்தி இருப்பாங்க அப்படின்றது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமா தான் இருக்கு. ஒருவேளை இது கோஇன்சிடென்ஸா இருந்திருக்குமா, இல்ல இதை பத்தி தெரிஞ்சே தான் அவங்க இதை உருவாக்கியிருப்பாங்களா அப்படின்றது இப்போ வரைக்குமே ஒரு மர்மமாக தான் இருந்துட்டு வருது. அது மட்டும் இல்லாம எப்படி இதை கரெக்டா அந்த இடத்துல அலைன் பண்ணியிருப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயமும், எப்படி வந்து நிழல் கரெக்டா அந்த ஒரு துவாரம் வழியா நமக்கு கிராஸ் பண்ணி போகும்போது இன்வெர்டடா அங்க இருக்கக்கூடிய வால்ல வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுது அப்படின்றதுவே நமக்கு வந்து ஒரு ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. இந்த கோயிலுக்கு போனவங்க எத்தனை பேர் இதை நோட் பண்ணியிருக்கீங்கன்றத காமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்க, நானுமே தெரிஞ்சுக்கிறேன். நம்ம மூன்றாவதா பார்க்கக்கூடிய கோவில் Sri Ranganatha Swamy temple, the cosmic blueprint. இது உங்களுக்கு ஸ்ரீரங்கத்துல தான் லொக்கேட் ஆயிருக்கு. இந்த கோவில்ல ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயம்னா இந்த கோவிலோட கோபுரத்தோட உயரம் தான். அது கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பத்தி ஆறு அடி உயரத்துக்கு அவங்க கட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோவில் உங்களுக்கு பதினேழாம் நூற்றாண்டுல தான் கட்டப்பட்டிருக்கு. இந்த கோவில்ல முக்கியமான ஒரு விஷயமா கருதப்படுற ஒரு விஷயம் என்னன்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இந்த கோவில் உங்களுக்கு சரியா ஜாமெட்ரிக் அலைன்மெண்ட் காஸ்மிக் பேட்டர்ன்ஸை யூஸ் பண்ணி தான் கட்டப்பட்டிருக்கு. அது எப்படி அந்த காலகட்டத்திலேயே அவங்க பிளானட்ஸோட அலைன்மெண்ட்ஸை யூஸ் பண்ணி ஒரு கோவிலை உருவாக்கியிருப்பாங்க அப்படின்றது ரொம்பவே ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. அதே சமயத்துல இவ்வளவு உயரமான கோபுரங்களை அவங்க எப்படி உருவாக்கியிருப்பாங்கன்றதுமே ரொம்பவே ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. இந்த கோயில் உங்களுக்கு விஷ்ணுவோட நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்ல ஒரு கோயிலா கருதப்படுது. நான்காவதா பார்க்கக்கூடிய இடம் Thanjavur palace temple, the sound of ancient. இந்த இடம் உங்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தஞ்சாவூர்ல தான் இந்த பேலஸ் அமைஞ்சிருக்கு. இந்த பேலஸ் உங்களுக்கு நாயக்கர்கள் காலகட்டத்திலேயே கட்டப்பட்டிருக்கு. இந்த பேலஸ் உங்களுக்கு நானூறு வருஷம் பழமையான ஒரு கோவில் அப்படின்னு நம்ம நம்ம சொல்லலாம். இதனோட ஒட்டுமொத்த அமைப்பு சரியா உங்களுக்கு ஏகப்பட்ட சுவர் ஓவியங்கள், சித்திர வழிபாடுகள், பல சிற்பங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பல விதமான ஆர்கிடெக்சரல் விஷயங்கள் உள்ள உங்களுக்கு இருக்கு. இங்க ரொம்பவே ஆச்சரியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இந்த பேலஸ்குள்ள உங்களுக்கு வரக்கூடிய அந்த ஒரு சத்தம் உங்களுக்கு ஒரு சீரான அலை ஓசையில தான் உங்களுக்கு ஒலிக்கும். அது மட்டும் இல்லாம நம்மளோட ஒரு சின்ன கைத்தட்டல் சத்தம் கூட இங்க உங்களுக்கு ரொம்பவே துல்லியமா உங்களால கேட்க முடியும். இந்த மாதிரி பல அதிசயங்கள் இந்த அரண்மனைக்குள்ளேயுமே இருக்கு. இந்த அரண்மனையோட ஒரு சின்ன சின்ன வேலைப்பாடுகள் கூட உங்களுக்கு ரொம்பவே நுட்பமா பண்ணியிருக்காங்க அப்படின்றத உங்களால பார்த்து புரிஞ்சுக்க முடியும். அஞ்சாவதா பார்க்கக்கூடிய கோவில் Modhera sun temple, the cosmic perception. இந்த கோவில் உங்களுக்கு ஒரு சாதாரணமான வழிபாட்டு தலமா மட்டும் இல்லாம இத இந்த பிரபஞ்சத்தோட கரெக்டான அலைன்மெண்ட்டை குறிக்கக்கூடிய ஒரு கோயிலா தான் இதை ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே குஜராத்ல கட்டியிருக்காங்க. இந்த மொத்த சன் டெம்பிளுமே ஆஸ்ட்ரானமிக் இன்ஜினியரிங்கை பேஸ் பண்ணி தான் கட்டப்பட்டிருக்கு. இது ஒரு ஆஸ்ட்ரானமிக் இன்ஜினியரிங்கான ஒரு மாஸ்டர் பீஸ் அப்படின்ன மாதிரியுமே நம்ம சொல்லலாம். இதுல ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, சூரியன்லேருந்து வரக்கூடிய அந்த வெளிச்சமானது உங்களுக்கு இந்த கோயிலோட நுழைவாயில் வழியா என்டர் ஆகி கர்ப்ப கிரகத்துல இருக்கக்கூடிய மூலவர் மேல போய் படக்கூடிய அந்த ஒரு செயல் தான் ரொம்பவே ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயமா சொல்லலாம். எப்படி ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே வானவில் சாஸ்திரத்தை அவங்க சரியா படிச்சு இந்த மாதிரி சூரியனோட கதிர்கள் இந்த பொசிஷன்ல இருந்து தான் வரும், எக்ஸாக்டா இப்படி தான் நமக்கு கோவிலுக்குள்ள என்டர் ஆகும் அப்படின்றத அவங்க எப்படி கரெக்டா ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் இப்போ வரைக்குமே நம்மள ஆச்சரியப்பட தான் வைக்குது. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நமக்கு என்னதான் டெலஸ்கோப், கம்ப்யூட்டர் அப்படின்ற இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே இருந்தாலுமே ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஒரு விஷயத்த அவங்க எப்படி ப்ரெடிக்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்றது இப்போ வரைக்குமே நமக்கு ரொம்பவே மர்மமான ஒரு விஷயமா தான் இருக்கு. ஆறாவதா பார்க்கக்கூடிய இடம் Rani Ki Vav the underground temple. ஆக்சுவலா இது குஜராத்ல இருக்கக்கூடிய பாட்லா அப்படின்ற இடத்துல கட்டப்பட்ட ஒரு அண்டர் கிரவுண்ட் கிணறு தான் இந்த ராணி கி வாவ். இது கிணறாவே இருந்தாலுமே இதை உங்களுக்கு ஒரு அண்டர் கிரவுண்ட்ல இருக்கக்கூடிய கோவில் அமைப்புல தான் கட்டியிருக்காங்க. இதை உங்களுக்கு கிபி பத்தாம் நூற்றாண்டுல சோலங்கி குல அரசனான முதலாம் பீமதேவரோட நினைவா அவனோட மனைவி அண்ட் பட்டத்து ராணியான உதயமதியால தான் இந்த ஒரு இடம் கட்டப்பட்டிருக்கு. இந்த கிணறு உங்களுக்கு அறுபத்தி நாலு மீட்டர் நீளமும் இருபது மீட்டர் அகலமும் இருபத்தி ஏழு மீட்டர் ஆழமும் கொண்டிருக்கு. இந்த ஒட்டுமொத்த கிணறுமே உங்களுக்கு ஏகப்பட்ட சிற்பங்கள் தொழில்நுட்பங்களோட தான் கட்டப்பட்டிருக்கு. இந்த கிணறு உங்களுக்கு ஏழு அடி கொண்ட ஒரு கிணறு மாதிரி தான் இருக்கு. அதுல உங்களால ஐநூறுக்கும் மேற்பட்ட சிற்பங்கள்ல உங்களால பர்ஃபெக்டா ஏர் சர்க்குலேஷன் போகக்கூடிய அளவுக்கு டிசைன் பண்ணக்கூடிய ஒரு மெத்தட் மாதிரி உங்களுக்கு கட்டப்பட்டிருக்கு. அதுவும் எப்படி இந்த அளவுக்கு ஆழத்துக்கு இந்த அளவுக்கு ஆச்சரியப்படக்கூடிய பல சிற்பங்களை கட்டியிருக்காங்கன்றதே ரொம்பவே ஆச்சரியப்படுற ஒரு விஷயமா தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கிணறுல ஏழு லெவலுக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சுரங்க பாதையுமே அமைக்கப்பட்டிருக்கு. இந்த இடம் உங்களுக்கு நூறு வருடங்களுக்கு முன்னாடி மண்ணுக்கடியில தான் இருந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல அகழ்வாராய்ச்சி பண்ணவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்த கண்டுபிடிச்சி இதை ஓபன் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு ஒரு ஆழமான கிணறாவே இருந்தாலுமே ஒரு அதிகப்படியான சிற்பங்கள்லாம் வச்சு ரொம்பவே அழகா அமைக்கப்பட்ட ஒரு அண்டர் கிரவுண்ட் டெம்பிள் மாதிரி தான் இது இப்போவுமே கருதப்படுது. ஏழாவதா பார்க்கக்கூடிய கோவில் Lingaraja temple, the temple that define time. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒடிசால தன்னோட தலைநகரமான புவனேஸ்வர்ல தான் இந்த ஒரு கோவில் உங்களுக்கு கட்டப்பட்டிருக்கு. லிங்கராஜா டெம்பிள் உங்களுக்கு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே கட்டப்பட்டது. இது கிபி பதினோராம் நூற்றாண்டுல தான் சிவனுக்காக கட்டியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா ஒரு சில இடங்கள்ல இது ஆறாம் நூற்றாண்டுலேயே கட்டப்பட்டது அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த கோயில் கட்டப்பட்ட அதே நேரத்துல தான் நமக்கு ஒடிசால பூரி ஜெகநாதர் கோயிலுமே விஷ்ணுவுக்காக கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோயில்ல கூடிய ஆச்சரியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, அந்த காலகட்டத்திலேயே எப்படி அவங்க எந்தவித மிஷின் சிமெண்ட்லாம் பயன்படுத்தாம அவங்க வெறும் பிளாக்கோட இன்டர்லாக்கிங் சிஸ்டம் பயன்படுத்தி இந்த ஒட்டுமொத்த கோயிலுமே கட்டியிருக்காங்க அப்படின்றது தான் ரொம்பவே ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அந்த ஒரு ரீசனால தான் இப்போ வரைக்குமே இந்த கோவில் உங்களுக்கு எல்லா விதமான இயற்கை சீற்றங்களுக்குமே ரொம்பவே பிரம்மாண்டமா நிக்குது அப்படின்னு நம்ம நம்ம சொல்லலாம். அது உண்மையிலே இப்ப இருக்கக்கூடிய ஆராய்ச்சியாளர்களை எப்படி ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஜாகிரபிக்கல் மெத்தடை யூஸ் பண்ணி கட்டியிருக்காங்க அப்படின்றத யோசிச்சு பார்க்கும்போது ரொம்பவே ஆச்சரியப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. எட்டாவதா நம்ம பார்க்கக்கூடிய கோவில் Shore temple, gateway to a lost civilization. இந்தியாவில் இருக்க கோவில்லையே கட்டிடக்கலைக்கு எடுத்துக்காட்டா விளங்கக்கூடிய ஒரு கோவில் தான் இந்த ஷோர் டெம்பிள். இது உங்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மகாபலிபுரத்துல தான் இருக்கு. இந்த கோவிலை கடற்கரையை ஒட்டியே உருவாக்கியிருக்காங்க.
இந்த கோவிலை கிபி எட்டாம் நூற்றாண்டுல தான் கட்டியிருக்காங்க. இந்த கோவில் இருக்கக்கூடிய அந்த இடத்துல மொத்தமா ஏழு கோவில்கள் உங்களுக்கு இருந்திருக்கு. இதுல சிவா, விஷ்ணு இவங்க ரெண்டு பேருக்குமே சேர்த்து தான் இந்த இடத்துல உங்களுக்கு கோவில்களை கட்டியிருக்காங்க. ஆனா அதுல ஆறு கோவில் உங்களுக்கு இயற்கை சீற்றங்கள்னால கடலுக்குள்ள மூழ்கி போயிடுச்சு. இப்போ உங்களுக்கு ஒரு கோயில் மட்டும்தான் அங்க ரொம்பவே பிரம்மாண்டமா நடந்துகிட்டு இருக்கு. அந்த கோவிலோட கட்டிடக்கலை ரொம்பவே பிரம்மாண்டமா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்படுது. அந்த மற்ற கோயில் மூழ்கினதை அவங்க எப்ப கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி நாலு வந்த சுனாமியில தான் அவங்க மற்ற கோயில் மூழ்கினது எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ வரைக்குமே இந்தியாவில் இருக்கக்கூடிய ரொம்பவே ஃபேமஸான ஷோர் டெம்பிள்ல இதுவுமே ஒரு மெயின் டெம்பிளா இருக்கு. இதெல்லாம் தான் ஓவராலா வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய ரொம்பவே மர்மங்கள் நிறைஞ்ச கோயில்கள் அப்படின்னு நம்ம நம்ம சொல்லலாம். இதை நான் பார்ட் டூ வீடியோ மாதிரி தான் போட்டிருக்கேன். ஏற்கனவே இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீடியோ நம்ம போட்டிருப்போம். அதுல பதினாலு கோயில் பார்த்துருப்போம். இதுல நம்ம எட்டு கோயில் பார்த்துருக்கோம். இந்த எட்டு கோயில்ல உங்களுக்கு எந்த கோயில் ரொம்பவே பிரம்மாண்டமாகவும் எனக்கு போகணும் அப்படின்னு நம்ம தோணுச்சுன்றதை காமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க, நானுமே தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிட்டு அப்படியே ஆல் ஆப்ஷனையும் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போற வீடியோஸ் உங்களால் ரெகுலராக பார்க்க முடியும். உங்களை இன்னொரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்றேன். Until then, bye from Pranav Prime Time.